வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி பில்டப் ஏரியா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட்டுக்கு மேலேயே இருக்குங்க இடம். இது வந்து வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னாங்க, ஒரு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. வீடு வந்து லுக்கெல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க கார் பார்க்கிங் எல்லாமே. பாருங்கள் நல்லா பார்த்தீங்களா, கார் பார்க்கிங் எல்லாமே டைல் கீழே எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்களா பார்த்தீங்களா. இந்த டைல் ஒர்க் இது பூரா செவரில் இந்த டைல் வந்து பார்த்திங்கன்னாங்க மேலே வரைக்கும் சீலிங் வரைக்கும் டைல் ஏற்றிட்டாங்க. சரிங்களா, அப்படி வந்துடுது. அது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ஸ்டேர் கேஜ் இருக்குல்ல, மாடிப்படிக்கு கீழே ஒரு ஜென்ரல் டாய்லெட்டு வந்துடுது. அந்த விருந்தினர்கள் யார் வந்தாங்கன்னா பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ஜென்ரல் டாய்லெட்டு இந்த மாதிரி வந்துடுது. அதே மாதிரி பாருங்கள், இந்த இது கீழேயே அந்த கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு கீழேயே ஒரு சின்ன ரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது செப்பல் ஸ்டாண்டு அப்படின்றாங்க. திறந்தோடனே அழகாக உள்ள செப்பலை உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்ம வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். இது பாருங்களேன், இந்த கோல்டன் கலரில் மேலே வரைக்கும் கலரிங் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. அந்த லைட்டுக்கு வெளிச்சத்துக்கு அதுக்கும் வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், தேக்கு மர கதவு, அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் அந்த டோரு. இப்போ பாருங்கள், தேக்கு மர கதவு பாருங்கள், எந்த அளவில் நல்லா நேர்த்தியாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ஆ பாருங்கள், தேக்கு டோர் நல்லா இருக்குங்களா? அந்த தேக்கு டோரை வந்து அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க, மெலமன் பாலிஷு. அது வேறு லெவல் லுக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க தேக்கு மர டோரு. அருமையாக பாலிஷ் பண்ணி நல்லா நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. அது நேரில் நீங்கள் என்ன பார்க்குறப்ப இன்னும் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இருக்குங்களா? பால் சீலிங்களா இப்படி வருதுங்க. டைல் எல்லாமே அழகாக இருக்குது. மேலே பால் சீலிங் உள்ள புறமே எல்இடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. டிவி கபோர்டு, அந்த ஷோகேஸ் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள்.
அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதா? மேலே எரியிற லைட்டு பூராமே டைலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள். அப்படியே தரையில் தண்ணி ஊற்றி விட்ட மாதிரி அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கிச்சன் கிச்சன் இந்த மாதிரி வருது. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னிக்கு வந்து அந்த இடம் விட்டுருக்காங்க. மேலே அந்த இதில் பைப் லைன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்பேசியஸ்டு கிச்சனுங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதுரடிக்கு மேலேயே இருக்கும் பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸ், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி வீடுங்க இந்த வீடு. பார்த்தீங்களா? எல்லாம் எல்இடி லேம்ப் கொடுத்துருக்காங்க, பூரா எல்இடி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. மேலே சீலிங் முதற்கொண்டு வால்பட்டி பார்த்துருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்படியே ஒரு பெட்ரூமு பாருங்கள். இப்படி ஒரு நல்ல ஸ்பேசியஸ் பெட்ரூமுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கெலாம் இந்த மாதிரி கண்ணாடி வந்துடுது, தெரியுதுங்களா? உள்ள அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. இப்போ இன்னொரு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க, பெரிய பெட்ரூம் தான். பார்த்தீங்களா? எல்லாமே கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்கா. மேலே மச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் லென்த்துக்கு ஃபுல்லாகவே ஜாம் ஆகுது. இது ஃபுல்லாகவே அடைக்கலாம், ஃபுல்லாக திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது, வாஷ் பேஷன் வந்துடுது, எல்லாம் நல்லாயிருக்கு. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ரெண்டு பாத்ரூம்லேயும் வாட்டர் ஹீட்ரு போகிறதுக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ணாடியை சுற்றி இது கொடுத்துருக்காங்க, எல்இடி கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் தெரியுதா? பார்த்தீங்களா? கண்ணாடி சுற்றி வெளிச்சம் தெரியும். இந்த மாதிரி வந்துடுதுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. எல்லாம் யூபிவிசி விண்டோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்கெல்லாம் மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஏசி தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. எல்லா வசதிகளும் உள்ளடங்கப்பட்ட ஒரு அருமையான வீடுங்க. ஒண்டர்ஃபுல் ஹவுஸ் பாருங்கள். அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாங்க, நெகோசியபிளுங்க.
மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, வண்டர்ஃபுல் ஸ்டெப்ஸாக வருது. எல்லாமே இது பேர் காப்பர் கோட்டிங்னு சொல்கிறாங்க. அந்த கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அது தங்க மாதிரி அருமையாக இருக்குது. தர பூராமே பார்த்தீங்கன்னா தட்டோடு அருமையாக வச்சுருக்காங்க. ஒரு ஆயிரம் லிட்ரு கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. தண்ணி இங்கே நல்லாயிருக்கும், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. பாருங்கள், சுற்றி வர வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க சிக்கந்தர் சாவடி, வாசன் நகர். தெரியுதுங்களா? பாருங்கள், இப்படி வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வீடுகள் தாங்க. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குன்னா பேசிக்கலாம். அப்புறம் நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan channel, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.